Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நாம ரொம்ப முன்னாடியே வந்துட்டு நீட்டி பேசுறதுக்கு விரும்பல. இன்றைக்கு என்ன தினம்னு தெரியும், என்ன நாளண்டு உலகளாவிய ரீதியில வந்துட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னன்னு சொன்னா, நம்மட நா- இலங்கையில வந்துட்டு சுனாமி அடித்து சுமார் இருபத்தொரு வருடங்கள் கழிந்து இன்றைய தினம் அவங்கள இன்றைய தினம் என்ன சொல்ற இறந்தாக்களை வந்துட்டு நினைவு கூற மு- முகமாக மட்டக்களப்புல வந்துட்டு, அதுவும் இந்த கல்லடி இருந்து நாவலடி என்ற பிரதேசத்துக்குள்ள நிறைய உயிர்கள், எக்கச்சக்கமான ஆயிரக்கணக்கான உயிர்கள் வந்துட்டு இறந்திருந்தாங்க. ஏன்னு சொன்னா நாவலடி பிரதேசத்துல வந்துட்டு அந்த டைம்ல சொல்ல போனா இந்த ஊர்ல இருந்து வெளியில ரிலீஸ் ஆகுறதுக்கு உம், அஹ் என்ன சொல்றது, அந்த பெருசா இடம் இல்லை, ஓடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த டைம்ல வந்துட்டு சுனாமி அடிச்சபடியா ஏராளமான மக்கள், ஒரு குடும்பத்துல ஏழு எட்டு பேர் அப்படி செத்தவங்க இருக்கு. நான் இந்த வீடியோ எடுக்க கூடயே ரெண்டு மூணு பேர் கதைச்சவங்க, ஒரு ஐயா கூப்பிட்டு கதைச்சிட்டு இருந்தாரு. ஸோ அவங்க குடும்பத்துல எத்தனை பேர் இறந்துன்னு கேட்க பதினேழு பேர் இறந்துதான். ஸோ அதெல்லாம் வந்துட்டு சொல்ல முடியாத வார்த்தையால என்ன சொல்ற, சொல்ல முடியாது. என்ன ஒரு ஃபேமிலியில பதினேழு பேர் இறந்தேன்னு சொன்னா ஒரு வம்சம் தானே, அந்த ஃபேமிலியே டோட்டலா காலியான மாதிரி. ஸோ எப்படிதான் அந்த டைம்ல அவங்க வந்து அதை ஜீர்ணிச்சுட்டு அதை அந்த மனஸ்தாபத்தெல்லாம் தாங்கிட்டு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கிருப்பானது இல்லை. சுமார் இப்ப இருபத்தொரு வருஷம் ஆயிட்டு இருந்தாலும் அந்த டைம்ல வந்துட்டு எப்படி இருந்தீங்கன்ற அந்த ஃபீலிங், உணர்வுகள் சொல்ல முடியாத அளவு இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம நான் இதுல மூணு இடத்த வந்துட்டு இந்த நினைவு கூற முகமா வந்துட்டு அஹ் நினைவு நினைவேந்தல் வச்சிருக்கிறாங்க. அது சுனாமி நினைவேந்தல் வச்சிருக்காங்க. மூணு இடத்தையும் வந்துட்டு நான் வீடு எடுத்தேன். நான் அந்த டைம்ல வந்துட்டு ஒரு புள்ள வந்துட்டு சொல்லுது, அம்மாட போட்டோ இந்த அறிக்காப்பான்னு சொல்லுது. அவருக்கு அழுக வந்துட்டு சோ போட்டோ தூக்கி பார்த்து கண்களை அழுதுட்டாரு. அழுது ஆயிரம் தான் இருந்தாலும் என்ன அவங்களோட ஃபேமிலியோ ஒரு உயிர் போறேன்னு கூட அது என்னவா இருந்தாலும் சரி, ஏன்னா வாழ்க்கையில வந்துட்டு ஒரு உயிர் போறன்றது நம்ம சிம்பிளா சொல்லிட்டு போயிடலாம், கடந்து போனாலும் ஒரு சில விடயங்கள் வந்துட்டு மறக்க முடியாது. ஸோ அவங்க அவங்களுக்கு நடந்தா தான் அதுல வலிகள் தெரியும். ஸோ என்னாலே அந்த என்ன சொல்ற ஒரு ஃபீலிங்கு அடக்க முடியாம போயிட்டு அந்த அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன். என்ன சொன்னா அந்த அவங்க அம்மாவோட பேர் வந்துட்டு பேர் இப்போ நூத்தி பதிமூணாவது நூத்தி பத்தாவது இடத்துல இருக்கு. அந்த புள்ள காட்டுச்சு அவங்க அப்பாட்ட. ஸோ அதையும் பார்த்தேன் நான். என்ன சொல்றேன், அந்த அப்படி ஒரு ஃபீலிங், அந்த ஒரு நான் அந்த வீடியோ கண்டினியூவா போடுவேன், எல்லாத்தையும் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஸோ எல்லாரும் ஃபீலிங்கையும் உணர்ந்து கொள்ளுங்க. ஸோ எங்க இருந்தாலும் நீங்க வந்துட்டு நம்ம நாட்டுல வந்துட்டு இது ஒரு அழிவு என்ன, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செகண்ட் அழிவு நடந்தது. ஒரு என்ன சொல்ற, அது ஒரு பெரிய ஒரு பெரிய தமிழ் ஈழமே நம்ம போனமாயிருக்கோம். அப்படி இழந்தாலும் அதுக்கு முன்னாடி எமக்கு நடந்த ஒரு என்ன சொல்ற ஒரு இழப்புன்னு சொன்னா இயற்கையால, கடலை காட்டுங்க அப்படி, இந்த இயற்கையால வந்துட்டு இந்த கடலால எத்தனை ஏராளமான மக்கள் ஏராளமான மக்கள் வந்துட்டு அந்த அளவுக்கு இதால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த அலைதான் வந்துட்டு எல்லாரையும் வந்துட்டு கொண்டு அழிச்சது. ஸோ அதுல சொல்லியும் பிரயோசனம் இல்லைன்னு ஏன்னு சொன்னா அவ்வளவுக்கு மக்கள் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்பதான் வந்துட்டு அவங்களோட அந்த மீள கட்டி எழுப்பி அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இன்றையோட இருபத்தொரு வருடங்கள். ஸோ ஒரு பிள்ளை பிறந்திருந்தா அந்த பிள்ளைக்கு இப்ப இன்றைய தினம் இருபத்தோராவது பிறந்த நாள். He birthday கொண்டாடுமாண்டு யோசிச்சா கஷ்டம். ஏன்னு சொன்னா இப்ப அந்த குடும்பத்துல வந்துட்டு அம்மா, அக்கா, அப்பா, அக்கா, என்ன எக்ஸட்ரா, பெரியம்மா, பெரியப்பா, இப்படி எல்லாம் ஒரு ஆள் இருந்த அந்த புள்ளை கொண்டாடுமா ரெண்டு ஜோதிச்சா கஷ்டம். ஏன்னு சொன்னா அந்த பிள்ளையோட ஒவ்வொரு பர்த்டேக்கு என்ன சொல்லுவாங்க, இன்றைக்கு தான் சுனாமி அடிச்சு, இன்றைக்கு தான் நீ பிறந்த, இன்றைக்கு தான் அங்க செத்தேன்னு சொல்லக்குள்ள அதுல கொண்டாட மனம் பெறுமா வராது. ஏன்னா ஆனா மெமரிஸ் லைஃப்ல அது ஒரு மெமரிஸ், எதையும் கடந்து போகணும் லைஃப்ல. ஸோ கண்டினியூ அந்த வீடியோ வீடியோ போடுறேன். வீடியோக்கு லைக் பண்றீங்களோ இல்லையோ எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃபீலிங்களை ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் தெரிய வைங்க. இந்த வீடியோவில நீங்க உங்களோட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருந்தா கட்டாயம் வந்துட்டு கமெண்ட் சொல்லிட்டு போங்க, என்ன எப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு தான் அதுல உணர்வு தெரியும். என்ன அதுக்காக மற்றவங்களுக்கு தெரியாது இல்லை, தெரியும், கட்டாயம் தெரியும். இருந்தாலும் அவங்க அவங்களோட ஃபீலிங் அளப்பெரியது, சொல்ல முடியாது. இந்த கடலை போல ஆழம் கண்டுபிடிக்க மேலா கண்டுபிடிக்க இயலாது, எவ்வளவு நீளம் மட்டும் கண்டுபிடிக்க மேலாது. ஸோ கரை மட்டும் நம்மளுக்கு தெரியுது, அவ்வளோ விஷயம், அவ்வளோ ஆக்கள் இது. ஸோ சிம்பிளா இருந்து மக்களில கொண்டு போய்த்து ஸோ இனி ஒரு இனி என்ன சொல்ல, இந்த இந்த ஊருக்கு வந்துட்டு நான் சொல்ல போனா இந்த நாவலடி இந்த கிராமத்துக்கு, மட்டக்களப்புல இருக்கிற நாவலடி இந்த ஊருக்கு ஒரே ஒரு வழிப்பாதை தான் கல்லடி. இந்த கல்லடியால வந்த ஒரு ரோட்டு, அது மட்டும் தான் வழிப்பாதை, வேற வழிப்பாதை இல்லை, வேற ஆப்ஷனே இல்லை. இந்த முறை அந்த டித்வா சூறாவளி என்ற தாக்கமும் கடலுக்கு அருகாமையில் இருந்தவுடைய அந்த ஏரியாவுல நிறைய மரங்கள் முறிஞ்சி சரிஞ்சி விழுந்திருந்தது.
நாராயணமூர்த்தயே நமः. பாஸ்கராய நமः. ஓம் நாராயணமூர்த்தயே நமः. ஓம் தேவாய நமः. சர்வத்தே முகே விஷ்ணு கண்டே வஸ்திரே சமாஸ்தாः கோலே தத்ரோ பிரம்மா மத்தியே மாதுருகணாசிதாः ऋग्वेदे चतुर्वेदे सामवेदे अथर्वणाः अङ्गस्य सैवे दरतां समाकृताः आयातु देव पूजार्थं दुर्गस्य ஓம் ஸ்ரீமः ஜலஜதேவதாभ्यो நமः. அனப்பிராப்தியர்த்தம் பிரஜே. ஓம் ஓம் நம சிவாய.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு ரெண்டாவது தூவி பார்த்து கொண்டிருக்கிறோம். கல்லடியிலிருந்து நாவலடி என்ற பிரதேசத்துக்குள்ள மொத்தம் நாலு தூவிகள் வந்துட்டு இருக்குது. நாலு தூவிலையும் வந்துட்டு அந்தந்த தூவியில எவ்வளவு பேர் செத்துருக்குறாங்க, பெயர் பலகை எல்லாம் இருக்குது. நான் உங்களோட வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும். நிறைய பேர், எக்கச்சக்கமான பேர் இறந்திருக்கிறாங்க நான் சொன்னது போலேயே. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் வந்துட்டு ஒரு பூசை நிகழ்வுமாய் நடத்தி அவங்களோட விளக்கேற்றி ஒரு என்ன சொல்ற அவங்களோட நினைவேந்தி வந்து போயிருக்காங்க அவங்களோட உறவுகள். ஸோ நாவலடியில இருந்து நிறைய பேர் வந்துட்டு இப்போ மட்டக்களப்பு டவுனுக்கு வந்துட்டு நிறைய பேர் குடியேறிட்டாங்க. மட்டக்களப்பா இருக்கட்டும், மட்டக்களப்பு அண்டிய பிரதேசங்கள்ல நிறைய பேர் சென்றிருந்தாங்க. அந்த வகையில இன்றைய தினம் வந்துட்டு நிறைய பேர் இந்த இடத்தை வந்து போயிருந்து காணக்கூடிய இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல வந்துட்டு போட்டோ ஒன்றையும் காணல. மற்ற மற்ற தூவியில வந்துட்டு நிறைய போட்டோ வச்சிருந்தாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் வந்துட்டு அந்த இதில் வந்துட்டு பெயர் பலகை இருந்துச்சு. இந்த இடத்துல வந்துட்டு இருநூற்றி பதினோரு பேர் இருந்தது. அதே போல் எல்லா இடத்துலையும் வந்துட்டு நிறைய கிட்டத்தட்ட முந்நூறு நாலு சொல்ல போனால் நிறைய பேர், எக்க எக்கச்சக்கமான பேர், அம்மா அப்பா புள்ள குட்டி, நான் சொன்னது போல எல்லாரையும் இழந்து இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு என்ன சொல்ற ஒரு வம்சாவளியே அழிஞ்ச போல எல்லாமே அழிஞ்சு இப்போ நம்மளால செய்ய வேண்டிய என்ன சொல்ற அவங்கள கொஞ்ச நேரம் நினைவு கூறி வந்து பார்த்துட்டு போகலாம். அப்படியான ஒரு இடம். ஸோ ரொம்பவே கவலைக்கிடமான ஒரு சம்பவம். நடக்கக்கூடாத நடக்கக்கூடாது இயற்கையால் யாரையும் கட்டுப்படுத்த முடியாது, நடந்துட்டு. ஸோ அதால் எக்கச்சக்கமான பேர் வந்துட்டு இறந்துட்டாங்க. ஸோ அதில் தான் இது ஒரு பார்ட். என்னால் முடிஞ்ச அளவு எவ்வளோக்கு காணொலி எடுக்க போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டிருக்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. கண்டினியூ வீடியோ பார்ப்போம்.